முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதி கடற்பரப்பிலே மியன்மாரைச் சேர்ந்த அகதிகள் கடலில் தத்தளிப்பு. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நீங்கள் எங்கள் மன்னார் புதினம் யூடியூப் தளத்தை நாடுங்கள்.
இது காலமா நாங்க தொழிலு கண்டு நின்ற இடத்துல இப்படி ஒரு வள்ளம் அடைஞ்சு வந்த அப்புறம் இது கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கு.
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? இருக்கு. அவைக்கு இப்ப சாப்பாடு உண்டு.
ஓ, இப்ப நாங்க சங்கத்தால முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்தோட போடுற சங்கத்தால கேட்கிறோம்.
சரி, வாங்க, படகுல போறதுக்கு அனுமதி இருக்குது?
போறதுக்கு அனுமதி எங்களை சங்க முடிவோட போறோம். அதுக்கேற்ற நேவியும் போலீஸ் நிக்கணும் தயாராக.
தயாரா பார்த்து ஒண்ணு.
ஓ, அதுக்கேற்ற பிஹெச் மாதிரி வந்திருக்கணும். ஆக்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு எடுக்கிற நடவடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம்.
முள்ளிவாய்க்கால் கடற்கரை அருகிலே நான் நினைக்கிறேன் நிலத்திலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்திலே ஒரு இனம் தெரியாத போட் ஒன்று வந்து ஒதுங்கி இருக்கின்றது. அதிலே அகதிகளாக வந்தது என்று சொல்கின்றார்கள். மியன்மார் நாட்டைச் சேர்ந்த 100க்கும் அதிகமான சிறு குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள் போன்றவர்கள் அந்த
வாட்டா அப்படி.
நான் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளமாதி கடற்கரை கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆவணா சிவனேஸ்வரன். நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. போய் வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தோம். வரைக்கும் எங்களை ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கிறோம். பார்த்துருக்கோம் ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிற சூழ்நிலையாக கிடக்கு. அப்போ அந்த வகையில் இந்த போட்காரர் எல்லாரும் கிளியர் ஆக்கி விசாரிச்சு கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிச்சாங்க. மீன்பிடி திணைக்களம், போலீஸு, கிராம சேவலர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிச்சாங்க. அறிவிச்ச இதில் இப்போ எல்லாரும் கூடிய வந்துட்டோம். வந்து தண்ணி தவண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம்.
திணைக்களம் வந்துச்சோ? திணைக்களம் வந்துச்சோ? சொல்லுங்க.
அவைண்ட அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆக்களை தீர்க்கிற முடிவை பார்ப்போம்.
103 பேர் இருக்காங்க. மியன்மார் ரோஹிணி அகதிகளை சேர்ந்தவங்க அகதிகளாக வந்திருக்கிறாங்க. 103 பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 25 பேருக்கு மேற்பட்ட சின்ன பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளைகளே ஒரு 10 பேருக்கு மேலே இருக்குது. ஆனால் அதை விட ஒரு 10 வயசுக்கு உட்பட்டாக்கள் ஒரு 25 பேர் கிட்ட இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்தனாங்க. ஆனால் அந்த சாப்பாடு பத்தாது. ஆனால் அவங்கள இப்போ கீழே கரை இறக்குறதுக்கு அவங்க கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் அனுமதிக்காக, பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவங்களோட அனுமதி கிடைச்சோன்னா நாங்கள் எங்களால் முடியும், எங்களால் மனிதாபிமான உதவி நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
குடிக்கல. சின்ன பிள்ளை எல்லாம் இப்ப குடிச்சு சாப்பிடு. பெரிய ஆம்பளை ஒன்றும் குடிக்கல.
அப்ப பெரிய சூடாக இருப்போம்.
நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துற மயங்கி போயிருக்காங்க.
10 பட்டி பிஸ்கெட்டும் ஒரு கேஸ் சோடாவும் வந்து
அவங்க மொழி 10 பேர் கூட நேய் வந்து ஆகி வந்தா போலீஸ் வந்து ஒரு அந்த மொழி தெரியாது. அவன் காட்டுவாசியாக்கமா கேட்கறாங்க, யாருக்கு தெரியும் மொழி? எங்களுக்கே தெரியும். அவங்க வந்தாங்களுக்கு ஒரு மொழி தெரியாது, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல.